உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். லப்லப் பர்பூரியஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, பட்டர் பீன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது அவரை. இந்த அவரை பிஞ்சு பத்திய உணவாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். நோயுற்றவர்களுக்கு காயாக பயன்படுத்துகின்ற பொழுது அதை பிஞ்சாக பயன்படுத்துவதனாலே அவர்களுக்கு நோயிலே இருந்து ஒரு ஆரோக்கிய நிலையை, ஆல்டரேட்டிவ் டானிக் என்கின்ற நிலையை தந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அது சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாகவும், உள் உறுப்புகளுடைய ரணத்தை ஆற்றக்கூடிய வல்லமையுடையதாகவும், ஆரம்பகால சர்க்கரை நோயை தடுக்கக்கூடிய ஒரு தகுதி உடையதாகவும் இந்த அவரை நமக்கு விளங்குகிறது என்பது உண்மை. இந்த அவரையை உண்ணுகின்ற பொழுது நோயாளிகள் பிஞ்சாக உண்பது என்பது நன்மை பயப்பதாக இருக்கும் என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, கீரைகளிலேயே அரைக்கீரை என்ற ஒரு பெயரை நாம் பார்க்கின்றோம். இந்த அரை என்று சொல்லுகின்ற பொழுது பாதி என்று பொருள் பெறும். ஆனால் முழுமையான மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது அரைக்கீரை. இந்த அரைக்கீரையிலே அதிகமான இரும்பு சத்துவத்தை நாம் பெறுகின்றோம். சுண்ணாம்பு சத்துவத்தை, கால்சியம் என்கின்ற சத்துவத்தை நாம் பெறுகின்றோம். அதனோடு கூட வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடிய ஆன்த் ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த அரைக்கீரையின் மூலம் பெறுகின்றோம். இந்த அரைக்கீரையை தைலமாக பயன்படுத்துகின்ற பொழுது முடி வளர்ச்சிக்கு அது பயன் தருகிறது என்று நாம் பல நிகழ்ச்சிகளிலே பார்த்திருக்கின்றோம். அரைக்கீரையை அன்றாடம் நாம் உணவில் சேர்த்து கொள்வதனாலே உஷ்ணத்தை அது தணிக்கிறது. அது மட்டுமல்லாமல் பசியை தூண்டுகிறது. மலத்தை இளக்கி மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலே மலத்தை வெளித்தள்ளக்கூடியதாக திகழ்கிறது. தாது உற்பத்தியை அதிகப்படுத்தக்கூடியதாக ஸ்பெர்மட்டோஜெனிக் என்கின்ற வகையிலே அரைக்கீரையும் சரி அதனுடைய விதையும் சரி மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அரைக்கீரையை வாரம் இருமுறையேனும் நாம் உணவாக சேர்த்து கொள்ளுகின்ற பொழுது ஆரோக்கியம் நிலை பெறும் என்பதிலே ஐயமில்லை.
அன்பான நேயர்களே, ரங்கியா ரெப்பென்ஸ் என்ற தாவர பெயரை பெற்றிருப்பது, கோடக சாலை என்ற தமிழ் பெயரை பெற்றிருப்பது, கோடாசூரி, கோடாசூழி என்றெல்லாம் இதற்கு வேறு பெயர்கள் உண்டு. இது ஒரு அற்புதமான anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic, antipyretic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. காய்ச்சலை தணிக்கிறது, வீக்கத்தை கரைக்கிறது, வலியை குறைக்கிறது, புண்களை ஆற்றுகிறது. அதாவது மேக நோய்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. கிரந்தி நோய்கள் என்று சொல்லக்கூடிய நோய்களை போக்குவதாக விளங்குகிறது. ஜுரம் எப்படிப்பட்ட ஜுரமாக இருந்தாலும் சரி, நிலவேம்பை போல இது ஜுரத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக திகழ்கிறது. இந்த கோடக சாலை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கோடகசாலை மூலிகையை பயன்படுத்தி காய்ச்சல் மற்றும் தோல் நோய்களை சரி செய்யக்கூடிய மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம இப்போ காய்ச்சலுக்கான ஒரு மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கோடகசாலை சமூலம், வெட்டிவேர், மிளகு, சுக்கு, பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய மருந்துன்றதுனாலையும் நீரிழப்பை போக்கக்கூடிய மருந்துன்றதுனாலையும் நம்ம பனங்கற்கண்டு சேர்க்கிறோம். அதே போல வெட்டிவேர். வெட்டிவேர் ஒரு ஆன்டி பாக்டீரியலாவும் செயல்படும், உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். நம்ம காய்ச்சல் இருக்கும் பொழுது வெட்டி வேரை நீர்ல ஊற வச்சுட்டு அந்த நீரை கொண்டு நம்ம தலையை தொடச்சிட்டு வந்தாலோ அல்லது குழந்தைகளோட உடலை தொடச்சிட்டு வந்தாலோ காய்ச்சல் கம்மியாகும். இதோட ஒரு கால் தேக்கரண்டி அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். சுக்கு பொடி 1-2 கிராம் வரைக்கும் சேர்க்கலாம். 2 சிட்டிக்கை மிளகுத்தூள். இதோட நாம கோடகசாலை சமூலத்தை சேர்த்துக்கலாம். இந்த கோடகசாலை அப்படின்றது வயல்வெளிகள்ல காணக்கூடிய ஒரு செடி. அதே போல ஏரிக்கரைகள்லயும் குளக்கரைகள்லயும் நீர்ப்பாங்கான இடத்துல எல்லாம் இது அதிகமா வளர்ந்திருக்கும். மழைக்காலங்கள்ல தான் இது நிறைய கிடைக்கும். இதை பூக்களை கொண்டுதான் நம்ம இதை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். பாறை இடுக்குகள்லயும் பார்த்தோம்னா இந்த கோடகசாலை நிறைய வளர்ந்திருக்கும். இந்த பூக்களோட நிறம் பார்த்தோம்னா கத்திரிப்பூ நிறத்துல இருக்கும். சில பூக்கள் நல்ல பிங்க் நிறத்துலயும் இருக்கும், சில பூக்கள் வெண்மை நிறமாவும் இருக்கும். சிப்பி போன்ற வடிவம் இருக்கக்கூடிய இந்த பூக்களை வச்சுதான் நம்ம இதை அடையாளம் கண்டு கொள்ள முடியும். இந்த கோடகசாலை செடியை நம்ம வேரோட அப்படியே பயன்படுத்தலாம். இந்த செடியோட பூக்கள், விதைகள், கதிர் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். வியர்வை உண்டாக்கி காய்ச்சலை போக்கக்கூடிய மருந்தா, ஒரு ஃபெப்ரிஃபியூஜா இது செயல்படும்.
வைரஸ் காய்ச்சலா இருந்தாலும் சரி, அல்லது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால வந்த காய்ச்சலா இருந்தாலும் சரி, நமக்கு உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு வகைகள் எடுக்கும் பொழுது அஜீரணத்தினால வரக்கூடிய காய்ச்சலா இருந்தாலும் சரி, எந்தவித காய்ச்சலா இருந்தாலும் கோடகசாலையை நம்ம மருந்தை பயன்படுத்தும் பொழுது காய்ச்சல் தனியும், காய்ச்சல்னால வரக்கூடிய உடல் வலியும் கம்மியாகும். கோடகசாலையை நம்ம தோல் நோய்க்கான புறமருந்தாவும் உள்மருந்தாவும் பயன்படுத்தலாம். கோடகசாலையை நம்ம மிளகு மட்டும் சேர்த்து குடிநீரா உள்ளுக்கு பருகிட்டு வரும்பொழுது தோல் நோய்கள்னால உண்டாகக்கூடிய நமைச்சல் கம்மியாகும். இந்த கோடகசாலை சமூலத்தை நம்ம அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறு நமைச்சல் இருக்கிற இடத்துல போட்டுட்டு வரும்பொழுது நமைச்சல், சிவப்பு தன்மை இது எல்லாமே குறையும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இந்த வடிகட்டிடலாம். காய்ச்சல் இருக்கும் பொழுது நம்ம கோடகசாலை கஷாயம் ஓரிரு முறை எடுக்கும் பொழுதே நமக்கு இம்மீடியட்டா ரிலீஃப் கிடைக்கும். காய்ச்சலுக்காக நம்ம தனியா காய்ச்சலை குறைக்கக்கூடிய மாத்திரையோ அல்லது ஆன்டிபயோட்டிக்ஸோ எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. கோடகசாலை சமூலம், வெட்டிவேர், மிளகு, சுக்கு மற்றும் பனங்கற்கண்டு சேர்ந்த இந்த குடிநீர் காலை மாலைன்னு இருவேளையும் தொடர்ந்து 2-3 நாட்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது காய்ச்சலை தணிக்கக்கூடிய மருந்தா செயல்படும். அதே போல காய்ச்சல்னால வரக்கூடிய உடல் வலியை போக்கக்கூடிய மருந்தாவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, கோடக சாலைக்கு கொடிய அனல் மேகமோடு கிரந்தி குட்டம் புண்கள் ஆறும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். ரங்கியா ரிப்பன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கோடக சாலையினாலே மேகம் என்று சொல்லக்கூடிய ஒழுக்குகள், எவ்வித ஒழுக்காக இருந்தாலும் சரி, சிறுநீர் ஒழுக்காக இருந்தாலும் சரி, குருதி ஒழுக்காக இருந்தாலும் சரி, கழிச்சலாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த கோடகசாலை விளங்குகிறது. புண்களை ஆற்றக்கூடியதாக, கிரந்தி புண்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பல கண்களை வைத்து அதன் மூலமாக சீழ்வடிதல், அது கூட இல்லாமல் எரிச்சல் தருவது, வலி தருவது, காய்ச்சல் தருவது, இப்படிப்பட்ட கிரந்தி புண்கள் இவற்றை இந்த கோடகசாலையை அரைத்து மேலே போடுவதனாலேயும் இதை உள்ளுக்கு கொடுப்பதனாலேயும் அந்த புண்களை ஆற்றக்கூடிய வல்லமை உடையதாக இந்த கோடகசாலை விளங்குகிறது. கொடிய அனல் என்று சொல்லுகின்ற பொழுது உடலிலே ஏற்படுகின்ற அதிகப்படியான உஷ்ணம், சிறுநீர் எரிச்சலாக போவது, மஞ்சள் காமாலைக்கு அடிகோலுவது போன்ற நிலை ஏற்படுகின்ற பொழுதும் சரி, அதிக நேரம் இரவு பணியாற்றுவது, அதிக நேரம் வெயிலிலே உலாவி விட்டு வருவது, இப்படிப்பட்ட நிலையிலே ஏற்படுகின்ற உஷ்ணத்தை போக்கக்கூடிய ஒன்றாகவும் இது உள்மருந்தாக பயன் தருகிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, தரையிலே நாம் கால்களினாலே மிதித்து செல்லக்கூடிய ஒரு சிறு பூண்டு வகையான இந்த கோடகசாலை பெரிய மருத்துவ சாலையாக திகழ்கிறது என்பதை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.